மகளே, லைவ்ல கேம் ஆட சொன்னா வந்து பாத்தீங்கன்னா கொலவெறி தாக்குதல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிதான் சொன்னோம். பர்சனல்ல உள்ள வச்சுக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த கிரிக்கெட் இதெல்லாம் அந்த படத்தெல்லாம் காமிப்பாங்கல்ல, கேம்ல நடந்தா கேமா போயிடும், பண்ணி விட்டுரு, சம்பவம் பண்ணிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா? சோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டப்பா அருண் லைவ்ல ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கான். சோ அது என்னங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். நீங்க உங்களோட ஒப்பீனியனை நீங்க வந்து கமெண்ட்ல போட்டுருங்க, சரியா? சோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறது முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. எங்க அக்கா போன சீசன் டைட்டில் வின்னர் அக்கா பிரச்சனை அக்கா இருக்காங்க பாத்தீங்களா? பிரச்சனை அக்கா வந்து நேற்று ஒரு ட்வீட் போட்டு விட்டாங்க. That's my man அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு விட்டாங்க. அன்பின் சுயரூபம் என்னோட மேன் தான், என்னோட ஆள் தான் வந்து பாத்தீங்கன்னா அன்பின் சுயரூபம் அப்படின்னு வந்து போட்டு விட்டாங்க. அந்த டப்பா போய் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, இன்னைக்கு லைவ்ல இந்த கேம் கொஞ்சம் ஃபயரா தாங்க இருந்துச்சு. இது ஒரு கேம் அப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணும், ஓகே தான். பட் ஆனா முத்துக்குமரன் எல்லாருமே காரணம், இந்த ப்ளூ டீம் எல்லாருக்குமே ஒரு கார்னரிங் ஆயிருச்சு, சரிங்களா? ப்ளூ டீம் கார்னர் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. நீ வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ காலையில முதல்ல நடந்ததுலேயே வந்து பாத்தீங்கன்னா விஷால், இந்த நீங்க வந்து சில கிளிப்ஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம் எல்லாம் பாத்திருப்பீங்க, கீழ இருந்து இழுத்துட்டு வர மாதிரி இருக்கும். முத்துக்குமரனை லாக் பண்றது மட்டும்தான் ரெட் டீமோட வேலையா இருந்துச்சு. அடுத்தவனை பார்த்து பார்த்து அவங்க கோட்டை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ரெட் டீம் தான் நீங்க வந்து வெளியே போயிருக்கு, டீம் விட்டு விளையாடுறதுல இருந்து வெளில அனுப்பியிருக்காங்க. சோ அவங்க காரணம் என்ன, அடுத்தவனை கார்னர் பண்ணும், மெயினா முத்துக்குமரன் மஞ்சரி இவங்களை வந்து கார்னர் பண்ணணும்னு பண்ணாங்க. பட் அவங்கள்ட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் டீம் வந்து புடிங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. இதான் வந்து நடந்தது. பட் ஃபர்ஸ்ட் காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா விஷால் போட்டு அமுக்குறான் முத்துக்குமரனை. முத்துக்குமரன் போட்டு இழுத்து பாக்குறாங்க, ஆளாளுக்கு வந்து அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க விஷாலும், அதாவது ரெட் டீமும் பிங்க் டீமும் ஒரு குரூப், ப்ளூ டீமும் எல்லோ டீமும் ஒரு குரூப், சரிங்களா? பட் எல்லோ டீம் அந்த அளவுக்கு ப்ளூ டீமுக்கு சப்போர்ட் கொடுத்ததுனா ஓரளவுக்கு கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மத்த அளவுக்கு பெருசா பெருசா அவங்க கொடுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், சரிங்களா? சோ என்ன ஆச்சு அப்படின்னா, விஷால் பிடிச்சிருந்தா அது முடிஞ்சிருச்சு. சோ அருண் வந்து பிடிச்சிருக்காங்க. அருண் பிடிச்சிருக்கிறது ஒரு நார்மலா ஒரு வயித்தை பிடிச்சிருக்கலாம், இல்ல ஒரு நெஞ்சை பிடிச்சி அமைக்கலாம், இல்ல கையை ரெண்டையும் க்ளோஸ் பண்ண மாதிரி கூட பிடிச்சிருந்துருக்கலாம். பட் ஆனா டோட்டலா ஃபுல்லா என்ன பண்ணா கழுத்தை பிடிச்சி அமுக்கி அவனால எந்த அளவுக்கு டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட் பண்றாங்களே, ஃபுல்லா டைட் பண்றான், ஃபுல்லா டைட் பண்றான் அருண். நான் முடிஞ்சா அந்த கிளிப் ஆட் பண்ண முடிஞ்சா ஆட் பண்றேன், சரிங்களா? ஆல்ரெடி ஆட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால முடிஞ்சா அந்த வீடியோல ஆட் பண்ண முடியும்னா சைட்ல வந்து ஆட் பண்ணி வரோம், சின்னதா தான் இருக்கும், கொஞ்சம் பாத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து கழுத்தை நெரிச்சு டைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட் பண்றான். புடிச்சு திடீர்னு சாயிரான். அவன் சாயிர அந்த மொமெண்ட் அதை பாத்தீங்கன்னா, அவன் சாயிர அந்த மொமெண்ட்ல முத்துக்குமரன் அப்படி சாயிர மொமெண்ட்ல ஒருவேளை அது அருணுக்கே பிராக்சர் ஆயிருந்தாலும் சரி, இல்ல அப்படி சாய்க்கும் போது கழுத்துல தானே பிடிச்சிருக்க, ஏதாவது இடக்கிட்ட எக்கு தப்பா ஏதாவது இதாகி ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவான் அருண்? கேமுன்னு சொல்லிட்டு போவீங்களா? கேமுன்னு சொல்லிட்டு போவீங்களா? இது இந்த அளவுக்கு போகும்போது பிக் பாஸாவது கூப்பிட்டு நிறுத்தி இருக்கணும். பிக் பாஸும் நிறுத்தல. ஆனா கடைசியில முத்துக்குமரன் ஒரு ஷாக் கொடுத்தான் பாருங்க அருணுக்கு. எல்லாரும் வந்து புடிச்சு இழுக்க, ஏ வேணாண்டா வேணாண்டான்னு சொல்லி புடிச்சு இழுக்க வர்றாங்க விஷால் எல்லாருமே. முத்துக்குமரன் நாங்க கேமை சேஃபா தாண்டா விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்றான். சோ அருணுக்கு சர்ப்ரைஸ் அது.
அருணுக்கு பெரிய சர்ப்ரைஸ் அவன் மூஞ்சில அதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் ஃபேஸ் வந்து அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா என்னடா நம்ம இந்த அமுக்கு அமைக்கிறோம், இவன் வந்து கேமா விளாண்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீ தாண்டா வன்மத்தை உள்ள வச்சு விளையாண்டுட்டு இருக்க, அவன் அப்படி விளையாடல, முத்துக்குமரன் அப்படி விளையாடல, நீ தான் வன்மத்தை வச்சு உள்ள விளையாண்டுட்டு இருக்க. அதனால எப்படா கேப் கிடைச்சுன்னு பார்த்தா அவ்வளவு ஃபோர்ஸா வந்து நீ அவன் மேல வந்து உன்னோட டைட் வந்து போடுற அப்படிங்கும்போது அவன் அந்த கேமா பாத்துக்கிறேன். இன்னொன்னு சொல்லணும்னா நீங்களா சொல்லிட்டு இருந்தீங்களா அந்த மேல் ஈகோ, அது வந்து நான் இன்னைக்கு முத்துக்குமரன் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த இடத்துல எல்லாருக்குமே வரக்கூடிய ஈகோ தான் அது. நீயா நானா பாத்துடலாம் வாடா அப்படிங்கிற ஒரு ஈகோ தான். செத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஈகோ தான் நான் வந்து முத்துக்குமரன்ட்ட பார்த்தேன். எல்லாரும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தீங்களா அந்த ஈகோ, நீங்க சொல்ற இடத்துல எல்லாம் அந்த ஈகோ வேலை செய்யல. இன்னைக்கு அருண் பிரசாத்கிட்டையும் சரி செஃப்ரிகிட்டையும் சரி நாங்க கேம் தான் விளையாடுறோம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, என்ன நடந்தாலும் நான் அவன்கிட்ட ரிலீஸ் ஆகி வர முடிஞ்சா வரேன் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, அதுதான் அந்த மேல் ஈகோ, சரிங்களா? சோ உடனே அந்த பழைய கதையெல்லாம் தூக்கிட்டு வந்துடாதீங்க. எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்றேன், சரிங்களா? இது இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நான் அந்த வீடியோ கிளிப் ஆட் பண்ணிருப்பேன், நீங்க பாத்திருப்பீங்க. மொத்த வீடும் சேர்ந்து முத்துக்குமரன் தான் கார்னர் பண்றாங்க. வீட்டுக்குள்ள கார்னர் பண்ணா பரவாயில்ல, வெளியில பாத்தீங்கன்னா வெளியிலயும் சோசியல் மீடியால ஃபுல்லா முத்துக்குமரனை போட்டு அமுக்கிறது, முத்துக்குமரனை பண்ற விஷயங்கள், அவங்க இவங்கள பண்ற விஷயங்கள்லாம் போட மாட்டாங்க. ஒன்னுத்துக்கு ஒரு சௌந்தர்யா தெண்டத்துக்கு இடிஞ்சு கிடக்கிறதுமே உதச்சி தள்ளி விடுது, அதை எடுத்து போட்டு ஃபயர் விட்டுட்டு திரியிறாங்க. மொத மேட்ச்ல எவிக்ட் ஆகி வெளில போய் உட்கார்ந்துருக்காங்க, அதை எடுத்து போட்டு ஃபயர் விட்டுட்டு திரியிறாங்க. இதுலயே கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரெட் டீம்னு ஒரு டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருக்காங்க. இங்க ஒன்னு சௌந்தர்யா, ஒன்னுத்துக்கு ஒரு அது கேம்ல இருந்தாலே தேராது கேமு. ரெண்டாவது டப்பா அருணு, அவருக்குன்னா ஒரு நியாயம், அவருக்குன்னா ஒரு இது, இன்னொருத்தவங்களுக்குன்னா வேற ஒரு நியாயம், சரிங்களா? ஆனா ஆக மொத்தத்துல நான் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றேன், நான் ஒரு வள்ளலார், நான் ஒரு புதல்வர், நான் ஒரு புனிதர், புனித ஆத்மா அப்படிங்கிற மாதிரி படம் காட்டிப்பான். ஆனா அவன் பண்ற வேலையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அது கார்னர் பண்ற ஆட்கள்கிட்ட மட்டும்தான் பண்ணுவார் அவரு, சரிங்களா? விஜய் விஷாலு சொல்லவே தேவையில்ல, பொம்பளைங்களுக்கு அதான் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நான் மட்டும் ஒரு மாதிரி பேசுவாப்ல, மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி பேசுவாப்ல. முத்துக்குமரனை போட்டு அந்த பெரட்ட அருண் பிரச பெரட்டுறான், விஜய் விஷாலும் தான் பெரட்டுறான். இது எல்லாம் அவங்க கல்லு இருக்கும் போது இல்ல ஜெஃப்ரி டீமோட கல்லை காப்பாத்தணுங்கும் போது ஒரு கேம் ஆடுனாங்க இந்த விஜய் விஷாலு, சௌந்தர்யா இவங்க எல்லாரும். இப்ப என்ன ஆயிடுச்சு கடைசியில அப்படின்னா, 3 பேரும் ஒரு கண்ணீர் கம்பல டான்ஸ் ஆட, ஏய் மச்சான் சொன்ன கேளுங்கடா, டேய் பயமா இருக்குடா, டேய் பயமா இருக்குடா, சொன்ன கேளுங்கடா. யாரு? விஜய் விஷாலு. மாப்பிள நீ எந்தெந்த ஆங்கிள் எந்தெந்த மாதிரி மாத்தோன்னு எங்களுக்கு தெரிய முடியும் மாப்பிள. உடனே பக்கத்துல அருணு, ஆகா இவன் வேற பர்ஃபார்மன்ஸ போட்டு விடுறானே, நம்மளும் 2 சொட்டை கண்ணில இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லி டமக்குன்னு 2 சொட்டை கண்ணில இறக்கி விடுறோம். ஏ தூக்கி போட்டு விளையாடாதீங்கடா, பயமா இருக்குடா. என்னடா டே, என்னடா என்ன ரங்கா ஷோ காட்டுறீங்களா, எல்லாரும் ஷோ காட்டுறீங்களான்னு கேக்குறேன். போட்ட அந்த அடி அடிக்கிறீங்க எல்லாரும், இங்க வந்து என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களாடா? இங்க எங்களெல்லாம் பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுது, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில நாங்கெல்லாம் புனித ஆத்மாக்கள் நீங்க அவார்டு வாங்கிட்டு போவீங்க, நாங்க அவார்ட் ஷோல வந்து கலந்துக்கணும், அப்படிதானே?
நல்லா பண்றீங்கடா ஏலே, நல்லா பண்றீங்கடா மகளே. உங்கள்ட்ட சொல்லிட்டேன், இந்த குரூப் முத்துக்குமரன் அருண் பிரசாத் பண்ணதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்க அதை கேமா பாக்குறீங்களா, அதை பர்சனல் வெஞ்சன்ஸா பாக்குறீங்களா? இந்த விஜே விஷால் அருண் பிரசாத் எல்லாம் கடைசியில ஒரு ஆக்டிங்க போட்டு விட்டாங்க இல்லையா? சோ அதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஜெஃப்ரிக்கு கர்மா is boomerang. ஜெஃப்ரியை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்ல. அவர் நடிக்கிறாருங்க, ஜெஃப்ரி கையில் அடிபட்ட மாதிரி நடிக்கிறாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர் சும்மா நடிக்கிறாருங்க. அவர் இந்த பக்கம் விழுந்தாரு, நான் பார்த்தேங்க, நான் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடுல தான் விழுந்தாரு, லெஃப்ட் சைடுல அடிபட்டுன்னு சொல்லி ரஞ்சித் தடவிட்டு உட்கார்ந்திருக்காரு. அவர் பொய் சொல்றாரு, எப்படி அவர் பொய் சொல்றாரு, அவ்வளவுதான் நான் சொல்ல நினைக்கிறது. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.